என் செல்ல பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கான மகிழ்ச்சியான செய்தியை சொல்வதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்கும் சந்தோஷப்படுத்துவதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவது மிகவும் கடினம் அல்லவா? அப்படி என் பிள்ளையான உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். கஷ்டமோ நஷ்டமோ, இன்பமோ துன்பமோ, எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னை மறவாமல் அப்பா கருப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம்தானே முதலில் ஓடி வந்து சொன்னாய். இதோ உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்காமல் பிறகு யார் செய்து கொடுப்பார்கள்? ஒரு பிள்ளைக்கு பெற்ற அப்பன்தானே முதலாவதாக ஓடி வந்து நிற்பார். அப்படிதான் போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய போராட்டத்தை முடித்து வைத்து வெற்றியை அறிவிக்கப் போகின்றேன். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, எந்த ஒரு உன் சிந்தனையாலும் உன்னுடைய உயர்ந்த குணத்தாலும் அத்தனையையும் மாற்றி அமைக்க முடியும் என்பதை மறவாதே. உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் நம்பிக்கையான உன் குணத்திற்காகவுமே இப்பொழுது உன் வீடு தேடி வந்து உனக்கான அருளை தரப்போகிறேன் என் பிள்ளையே. காற்றில் பறக்கும் ஒரு துணியானது எப்படி காற்றின் திசைக்கு ஏற்ப மாற்றி மாற்றி பறக்குமோ அப்படி நீ பறக்க வேண்டாம். ஏனென்றால் காற்றின் திசை மாறுபடும் பொழுது அது முச்சடியில் மாட்டிக்கொண்டு கிழிந்துவிடும். என் அன்பு பிள்ளையான நீ எப்பொழுதுமே நேர்மையாக நியாயமான வழியில் சென்றால் உனக்கு பின்னாலேயே உனக்கு துணையாக நானும் வந்து உனக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்க சித்தமாக உள்ளேன். கடந்த காலமோ எதிர்காலமோ உன் கைவசத்தில் இல்லைதானே? கடந்த காலத்தில் நடந்ததை உன்னால் மாற்ற முடியாது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நீ அறியவும் மாட்டாய். அதனை உன்னால் மாற்றி அமைக்கவும் முடியாது. ஆனால் நிஜமாக நடக்கும் இந்த நிகழ்கால நிகழ்வுகளை உன்னால் மாற்றி அமைக்க முடியும் தானே? எது உனக்கு தேவை இல்லாததோ அதை ஒதுக்கி வை. எது உனக்கு தேவையானதோ அதை நல்ல வழியில் நேர்மையாக செயல்படுத்து. நிலா இல்லாத வானம் யாரையும் எப்பொழுதும் கவருவது இல்லை அல்லவா? அதே போல உண்மையான அன்பு இல்லாத இதயத்தை நானும் விரும்புவதில்லை. என்னுடைய அன்பு பிள்ளையான நீ எப்பொழுதும் என் மீது உண்மையான அன்போடும் பாசத்தோடும் இருப்பதால் தான் உனக்கான ஒரு நற்செய்தியை சொல்ல உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்கு சொந்தமானது எதுவும் உன்னை விட்டு போகாது என் பிள்ளையே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் எல்லாமே ஒரு நாள் சந்தோஷமாக மாறும் என்பதை நீ உணர்ந்து கொள். இன்று முதல் நான் உன் வீடு தேடி வந்து நானே உனக்கு நிரந்தர வெளிச்சமாக இருந்து சந்தோஷமான வாழ்க்கையை வழிநடத்தப் போகிறேன்.
விரைவில் உன் மனம் மகிழக்கூடிய நற்செய்தியும் உன் வீடு தேடி வரும். இதை கேட்டு உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியடைய போகிறது. அழாதே என் பிள்ளையே, உன் அப்பா நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது எனது பொறுப்பல்லவா? என் கண்ணுக்குள் அல்லவா உன்னை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். கண்ணீர் வடிப்பதை விட்டுவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வை என் பிள்ளையே. நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்தது. இனி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இன்பங்களை நோக்கி ஓடி வா. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே என்னை உன் மனதிற்குள் நினைத்துக்கொள். உன் அப்பா உன் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்வேன் என்று நம்பு. எல்லா பிரச்சனைகளையும் கடந்து நீ நிம்மதி பெறுவாய் என் பிள்ளையே. உனக்காக நான் இருக்கிறேன் தானே. நிச்சயமாக உன் மனக்குழப்பங்களை எல்லாம் அகற்றி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் ஒரு பொழுதும் வீண் போகாது என் பிள்ளையே. நம்பிக்கையோடு காத்திருந்தால் உனக்கான நல்லது நடக்கும். உன் வீட்டிற்குள் காலடி வைத்த இந்த நொடி முதலே உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது என் பிள்ளையே. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் மறைந்து நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி வெளிச்சம் வந்துவிட்டது என் பிள்ளையே. இனி உன் வாழ்வில் எல்லாம் சுகமே. இனி உன் பிரச்சனைகளை எல்லாம் முடிந்து போய் சிக்கல்கள் எல்லாம் பாடாய்படுத்தியது போதும் என்று நீ எதிர்பார்க்காத சந்தோஷம் மிகுந்த வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். அதற்கு தயாராக இரு என் பிள்ளையே. இனியும் நீ கலங்கி நிற்க அவசியமில்லை. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது தானே. பிறகு எதற்கு நீ கவலை கொள்கிறாய்? உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நல்லது நடக்குமா என்ற எண்ணத்தை மட்டும் உன் மனதிலிருந்து நீக்கிவிடு என் பிள்ளையே. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவன்தான் நான். நீ எதற்காகவும் கண் கலங்க கூடாது என் பிள்ளையே. உன்னுடன் நான் இருக்கும் பொழுது எதை கண்டு நீ அஞ்சுகிறாய்? நீ இப்படியே இருந்து விடுவாய் என்று எண்ணாதே. உன் எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமையும். நீ பல விஷயங்களால் நொறுங்கி போயிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். நடந்த விஷயங்களை எல்லாம் நீ நினைக்காதே. இனி நடக்கப் போகும் விஷயங்களை நீ நினைத்துப் பார். நிச்சயம் உனக்கு ஒரு எதிர்காலம் பிறக்கத்தான் போகிறது. உன்னுடைய மன கஷ்டங்களும் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் எல்லாமே சரியாக கூடிய நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் உன் வாழ்க்கையில் பதில் சொல்கிறேன். நிம்மதி இல்லாத உன் வாழ்க்கையை இன்பம் நிறைந்ததாக நான் மாற்றப் போகிறேன். உன் நம்பிக்கையையும் முயற்சியையும் நீ ஒருபொழுதும் கைவிடாத என் பிள்ளையே. எது நடந்தாலும் நம்பிக்கையாக இரு.
எதுவாயினும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவதற்காகத்தான் என்பதை மனதில் உறுதி வைத்துக்கொள் என் பிள்ளையே. எதுவாக இருந்தாலும் உனக்கான நல்லதுக்காகத்தான் நடக்கின்றது என்பதை தெரிந்து வைத்துக்கொள் என் பிள்ளையே. மனம் தளராமல் உன் வேலைகளை நீ செய்தால் உன்னுடன் நான் இருந்து உனக்கான வேலைகளை வெற்றிகரமாக நான் அமைத்து கொடுப்பேன். உன் மன வேதனைகளை எல்லாம் விரைவில் நான் சரி செய்து விடுவேன் என் பிள்ளையே. நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. சங்கடப்படாதே, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ தவமாய் தவமிருந்து நீ வேண்டி கேட்ட அனைத்து விஷயங்களும் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றப் போகின்றேன். உன்னுடைய திருமண வாழ்க்கையோ அல்லது குழந்தை பேரோ எல்லாம் நல்லபடியாகவே உனக்கு நடக்கும். நீ நினைத்தபடியே உனக்கான வாழ்க்கை துணையை அமைத்துக் கொள்வாய். வாழ்க்கையில் உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இனி நன்மைகள் பிறக்கப் போகும் நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. உன் வீட்டில் காலடி எடுத்து வைத்த இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடியும் முயற்சி என்னும் படிகளில் ஏறி உனக்கு வெற்றி என்பதை சேர்த்து கொண்டே இருக்கும். இப்பொழுது உன் மனதிற்குள் எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வேதனைகளையெல்லாம் தீர்த்து வைத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன் என் பிள்ளையே. நான் உன்னை சமாதானம் செய்யும் இந்த நேரத்தில் என்னுடைய உண்மையான நிறத்தையும் என்னுடைய விஸ்வரூபத்தையும் நீ அறியத்தான் போகிறாய் பிள்ளையே. வாழ்க்கையில் தொடர முடியாத வருத்தங்களையும் வேதனைகளையும் ஏன் நீ தொடர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? அத்தனையையும் நான் முடிவுக்கு கொண்டு வருகின்றேன். என்னுடைய கருணை மிகுந்த கடைக்கண் பார்வையையும் அருள் மழை பொழிகின்ற அருள் பார்வையும் உன்னை நோக்கித்தான் இருக்கின்றது. நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உன் விருப்பம் போலத்தான் நடக்கும். எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் பிள்ளையே. உன்னால் எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும் என்று உன்னை சுமந்த இந்த அப்பாவிற்கு தெரியும். மனம் தளராதே என் பிள்ளையே. உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு அந்த விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் சரி, அந்த விதிகளையே வீழ்த்தக்கூடிய சரியான வழி எனக்கு தெரியும் என் பிள்ளையே. தளராதே தங்கமே, துணிந்து போ. உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு ஒருபொழுதும் நான் விலக மாட்டேன். கஷ்டங்கள் அதிகளவு வருகிறது என்று நீ மனம் கலங்குகின்றாய் அல்லவா? அதைவிட சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும் என்பதை மறந்துவிடாதே என் பிள்ளையே. அருவிகளில் இருந்து கொட்டும் அருவி நீர் போல நல்லதையே நினைத்து தெளிவாக ஓடிக்கொண்டே இரு. எந்தவித கலக்கமும் இல்லாமல் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என் பிள்ளையே. நீ கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் சுமை அதிகரிக்கும் பொழுது உன்னை பாதுகாப்பேன் என்பதை நீ மறவாதே என் பிள்ளையே. உன்னுடைய அப்பா உன்னை தாங்கி பிடித்து உன்னை பாதுகாப்பேன் என்பதை மறவாதே என் பிள்ளையே. நீ என் மீது வைத்திருக்கும் பக்திக்கும் அன்பிற்கும் பலனாகத்தான் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நீ நினைத்தது எல்லாம் என் ஆசீர்வாதத்துடன் உனக்கு கிடைக்கப் போகிறது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.